கிராமத்தில் இந்த பூவை எந்த பக்கம் பார்த்தாலும் இது பூத்து குலுங்கி போயிருக்கும். பார்ப்பதற்கு கண்ணுக்கு குளிர்ச்சியாக எந்த சைடு பார்த்தாலும் இருக்கும். அதோட மகத்துவம் எனக்கு அப்போ தெரியவே இல்லை. குப்பைமேட்டில் இருக்கும். ஏன் இதை சுடுகாட்டு பூன்னு சொல்லுவோம். சுடுகாட்டில் ஒரு உடலை புதைக்கின்ற பொழுது அதன் மேலே இந்த செடியை நட்டு வைத்து விட்டு வருவார்கள். அந்த செடிக்கு அப்போ ஏன் அப்படி பண்ணுறாங்கன்னு அப்போ எனக்கு அது புரியாது. இப்போ அதோட அர்த்தம் என்னன்னு நல்லா தெரிஞ்சு போச்சு. ஏன்னா இந்த செடியின் மகத்துவத்தை தெரிந்திருந்தால் நீ இன்னும் சில ஆண்டு காலம் வாழ்ந்திருப்பாய் அப்படிங்கிறதா அதோட அர்த்தம். ஏன்னா அந்த காலத்துலலாம் மெடிசன்ஸுங்கிறது ரொம்ப ரேர். எவ்வளோ படித்திரு இருந்தாலும் கூட என்ன மெடிசன்ஸ் எடுக்கிறதுன்னு தெரியாது. இப்போ புற்றுநோய் அப்படின்னு சொன்னால் அது தெரியாமலேயே இறந்து போயிருப்பார்கள். ஆனால் அந்த புற்றுநோயை கூட குணப்படுத்தக்கூடிய ஆற்றல் இந்த நித்திய கல்யாணிக்கு இருப்பதாக சொல்கிறார்கள். நித்திய கல்யாணி பூவை எடுத்து அதோட மஞ்சள் கொஞ்சம் சேர்த்து அதை கொதிக்க வைத்து குடித்தா புற்றுநோய் செல்களை வந்து அழியும் அப்படிங்கிறதும் சொல்லியிருக்காங்க. இன்னொன்று, கண்களில் வரக்கூடிய இந்த வலி குறையணும், மாலைக்கண் நோய் போகணும் அப்படின்னு சொன்னால் இந்த பூ பத்தை எடுத்து நீர் விட்டு காய்ச்சி அதை முகத்தை அலம்பினால் கண்களில் உள்ள வலி காணாமல் போய்விடும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். நித்திய கல்யாணிக்கு வந்து ஏன் அந்த பேர் அப்படி வந்தது அப்படின்னா, நித்தம் பூக்கும், இதற்கு பருவம் என்று எதுவுமே கிடையாது. எந்த நேரம் டெய்லி கூட பூக்கக்கூடியதால் இதுக்கு நித்திய கல்யாணி அப்படின்னு பெயர். சுடுகாட்டு பூ அப்படின்னு சொல்கிறோம். ஏன்னா இது சாம்பலில் வந்து நல்லா வளரக்கூடியது. இதற்கு தண்ணீர் தேவையில்லை. எப்போ வெயில் காலம் மழைக்காலம் வந்தால் கூட இது பச்சை பச்சைன்னு இலை இருக்கும். அந்த பூவும் பார்ப்பதற்கு மிக அருமையாக இருக்கும். அதுபோல் நித்திய கல்யாணியை வந்து ஒரு லக்ஷ்மி கடாட்சமான பூ அப்படின்னு சொல்கிறாங்க. வீட்டு வாசலில் இப்போ நம்ம அதை அதிகமாக வளர்க்கணும். ஏன்னா நம்ம எல்லா செடியிலேருந்து கிடைக்கக்கூடிய பூவை வந்து செ சுவாமிக்கு பயன்படுத்துவோம், தெய்வமாக பார்ப்போம், தெய்வத்துக்கு சூட்டுவோம். ஆனால் ஒரு செடியையே தெய்வமாக பார்க்குறோன்னா அது நித்திய கல்யாணி செடியை தான். ஏன்னா அது லக்ஷ்மி கடாட்சம், ஐந்து இதழ், அருமையான ஒரு கண்ணுக்கு குளிர்ச்சியாக அந்த பூ இருக்கும். அதனால் இதுக்கு நித்திய கல்யாணி. இந்த செடியில் அவ்வளோ மகத்துவம். சித்தாவில் இந்த நித்திய கல்யாணிக்கு நிறைய இடம் இருக்குது. அதனால் இந்த செடியை தெரியாமல் நம்ம பார்த்துருந்தாலும் சரி, இப்போ வீட்டு வாசலில் ஒரு ஒரே ஒரு கிளை, ஒரு ஒரு செடி தான் வேரோடு வச்சோம்னா அது அப்படியே ஃபுல்லாக அடர்ந்து அழகாக வளர்ந்து இதில் ஒயிட் இருக்குது.